அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். அதாவது நமக்கு தோல்வி ஏற்பட்டு விட்டால், தோல்வி வந்துவிட்டதே என்று மனச்சோர்வு அடையக்கூடாது. மனச்சோர்வு அடைந்தால் உடல் சோர்வாகும், வேலை செய்ய முடியாது, மூளைச்சோர்வாகும், சிந்திக்க முடியாது. ஐயோ, நான் தோல்வி அடைந்து விட்டேனே அப்படி என்று மேற்கொண்டு எந்த செயலையும் செய்ய மாட்டோம். வீண் மன உளைச்சல், நோய் தாக்கம் இவற்றில் ஈடுபட்டு எக்காரியத்தையும் செய்யாது, உணவு கூட அருந்த முடியாது, ருசி கூட தெரியாது, யாரிடமும் பேசாது, கலந்துரையாடாது வாழ்வை சுகமில்லாது ஓட்டி கொண்டிருப்போம். அந்த நிலைமை நமக்கு தேவையா? அதாவது எந்த ஒரு செயலை எடுத்தாலும் உடனே அதில் வெற்றி, உடனே அதில் வெற்றி, நான் தோற்றுவிட்டேனே, நான் கேவலப்பட்டு விட்டேனே என்று சிந்தனைகளை தாறுமாறாக ஓடவிடக்கூடாது. ஒரு அணைக்கட்டே உடைந்து விட்டது என்று வைத்து கொள்ளுங்கள். தண்ணீர் பீரிட்டு தாறுமாறாக ஓடினால் மக்களுக்கு அது அழிவுதானே, பொருட்களுக்கு சேதம்தானே. எதுவுமே தாறுமாறானால், இயற்கையாகட்டும் செயற்கையாகட்டும் தாறுமாறானால் தடங்கல்கள், தவிப்புகள் எல்லாம் வந்து சேரும். அப்பொழுது மேலும் மன உளைச்சல் அதிகமாகும். இதை நாம் தவிர்த்து விட வேண்டும். மன உளைச்சலை தவிர்க்க வேண்டுமானால் எடுத்த எடுப்பில் இதில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட்டு விட வேண்டும். இது போனால் என்ன, மற்றதை நாம் பார்த்து கொள்ளலாம் என்ற மனப்பக்குவம் வேண்டும். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? பக்குவம் தேவை, மனப்பக்குவம். எங்கு சுற்றினாலும் எந்த உதாரணத்தை சொன்னாலும் மனிதனுக்கு மனப்பக்குவம் என்பதுதான் கடைசியில் பாயிண்ட் வந்து சேரும். மனப்பக்குவம் இருந்தால் எதிலும் நாம் போராடலாம், வெற்றி பெறலாம், மகிழலாம், மகிழ்விக்கலாம். மேலும் செயல்களை செய்ய ஆவல் வரும். அதில் நாம் பயிற்சியை பெற்று விடுவோம். அடுத்ததாக அதில் தீவிரமாக வெற்றி பெற்று விடுவோம். விரைவில் வெற்றி கிடைக்கும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா, கோயம்புத்தூர்.